உருவாக்குவார். அதோட இந்த மாதம் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ நார்மலான வருமானங்கள் தான் இந்த மாதத்தில் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம் அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சின்னு அர்த்தம். ஸோ லைஃப்பில் இந்த மாதம் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கணுமோ எடுங்க, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. இந்த மாதத்தில் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. இந்த ட்ராவல் உங்களுக்கு கை கொடுக்குமா, நன்மையாக இருக்குமானா கண்டிப்பாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னுமே நீங்கள் பெரிய லெவலில் ஒவ்வொரு விஷயத்துலேயும் நீங்கள் எஃபர்ட் எடுங்க. ஏன்னா உங்களுடைய 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும் வந்துடுவாங்க. அந்த காலகட்டங்களில் இந்த ஐப்பசி 16க்கு அப்புறம் நீங்கள் எந்தெந்த விஷயத்துலெல்லாம் லைஃப்பில் பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறவங்க, பெரிய லெவலில் லைஃப்பில் எய்ம் பண்ணி இருக்கிறவங்க, அல்லது எனக்குன்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது அதை எப்படி சக்ஸஸ் பண்ணணும்னு தெரியாதவங்க எல்லாருமே இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உருவாகும். யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கும். அந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். நிறையா லேர்ன் பண்ணுவீங்க, ஏர்ன் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, பார்ட் டைமாகவோ ஜூம்லேயோ ஆன்லைன்லேயோ நிறைய தேடுதல் படிக்க வேண்டிய காலகட்டங்கள், அத்தனை விதமான சோசியல் மீடியாவை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் ஏர்னிங் இருந்தால் கூட இது நமக்கு ரெண்டு விதமாக தான், பிஸ்னஸில் அல்லது சர்வீஸில், இதில் தான் நமக்கு வருமானம் வரணும். நம்ம ஏதாவது வேலை செஞ்சு வருமானத்தை பார்க்கணும், இல்லைன்னா தொழில் செஞ்சு வருமானத்தை பார்க்குறோம். அப்படி பார்க்கிற பொழுது முதல்ல உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது இந்த மாதம், அதை முதல்ல பார்க்கலாம். உங்களுடைய வேலை வாய்ப்புகள், உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி பகவான், அவர் 8ஆம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு வேலையின் மூலமாக ஏர்னிங் வருமானம் சம்பாத்தியங்களை அவர் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தையும் பார்க்குறார். இது ரெண்டுமே உங்களுக்கு சுமார் தான். ஆனால் என்ன ஒன்று, இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார். இங்கே நம்முடைய